Hello guys, welcome to Cricket Thakavalgal. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐபிஎல் உடைய பிக் பிக் அப்டேட்டுங்க. ஸோ எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரே விஷயம், எப்படா ஐபிஎல் வரப்போகுது, எப்படா தொடங்க போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆவலோடு காத்துட்ருக்கோம். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போது T20 உலகக்கோப்பை பிரமாதமாக போயிட்டுருக்குங்க. செம்மையாக ஆடிட்டுருக்காங்க எல்லா டீமுமே. ஸோ யங் டீம் எல்லாமே, புது புது டீம் அணிகள், சின்ன சின்ன அணிகள் எல்லாமே பெரிய பெரிய அணிகளை வந்து அப்செட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ செம்மையான ஒரு நாக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதே மாதிரி சூப்பர் 8 சுற்றுக்கு முக்கியமான 3 அணிகளும் முன்னேறிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி T20 உலகக்கோப்பை பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஸ்ரீலங்காவிலையும் இந்தியாவிலையும் பயங்கரமாக ஆடிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து என்னென்ன அப்டேட்ன்றது கண்டிப்பாக நம்ம அடுத்தடுத்து வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஐபிஎல் குறித்து சில முக்கியமான தகவல் வந்திருக்கு. அதே மாதிரி இருக்கக்கூடிய 10 அணிகளின் கேப்டன்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அஃபிஷியலாக வந்து இவங்க தான் வந்து இந்த 10 அணிகளுக்குமே கேப்டனாக இருக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அணிகளில் வந்து எந்தெந்த டீமுக்கு எந்தெந்த கேப்டன்களை நியமிச்சிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதே மாதிரி ஐபிஎல் வந்து இப்போ ஒவ்வொரு டீமுமே எந்த அளவுக்கு ஸ்குவாடை வந்து எடுத்திருக்காங்க அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த டைம் ஐபிஎல்ல எல்லா அணியுமே தரமான ஒரு அணியை வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா போன டைம் மெகா ஆக்ஷன் நடந்துச்சு. ஸோ இந்த டைம் தேவையில்லாத வீரர்களை எல்லாரையுமே ரிலீஸ் பண்ணிவிட்டு முக்கியமான வீரர்களுக்கு எல்லாருக்குமே டார்கெட் பண்ணி முக்கியமான அணிகள் வந்து அவங்களுடைய ஸ்ட்ரென்த்தை வந்து பலப்படுத்திட்டாங்க. ஸோ இந்த டைம் எந்த மாதிரியான லெவன்ஸோட வர போகிறாங்க, எந்த மாதிரியான பிளானோட 10 டீமுமே வரப்போகுது. ஸோ இந்த டைம் ஐபிஎல் வந்து எந்த அளவுக்கு விறுவிறுப்பாக போக போகுது அப்படின்றத நம்ம கூடிய விரைவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எலெக்ஷன் வருதுன்றதுனால ஸோ கூடிய விரைவில் அதுக்கான அட்டவணை வரப்போகுது, எப்போ நடக்க போகுது, சென்னை மேட்சஸ் எல்லாமே வந்து சென்னையில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றதையும் நம்ம அடுத்தடுத்து அப்படின்ற நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இருக்கிற நிலைமையில பார்த்தீங்கன்னா CSK உடைய கேப்டன் யாருன்றதும் CSK வந்து அஃபிஷியலாக வந்து வெளியிட்டுட்டாங்க. பட் இந்த சீசனுக்கான 10 அணிகளின் கேப்டன்கள் வந்து யார் யாராக இருக்க போகிறாங்க அப்படின்றது நம்ம பார்ப்போம். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா நம்ம CSK உடைய கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட், அது எல்லாருக்குமே தெரியும். CSK வந்து அஃபிஷியலாக அதுக்கான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய போட்டிகளில் வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போகுது, ஸோ அவருடைய கேப்டன்சி எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்க்கறதுக்கு ஆவலாக இருக்காங்க. ஏன்னா 2025 சீசனில் அவருக்கு ஒரு இன்ஜுரி ஆச்சு. ஸோ அதனால் வந்து அவர் வந்து பாதியிலே டீம்லேருந்து வெளியே போகிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் உருவானது. ஸோ அதனால் இப்போது இந்த 2026 சீசனில் மீண்டும் அவருக்கு கேப்டன் பதவி கொடுத்துருக்காங்க. 2025 பாதியில் போனப்போ தல தோனி அவர்கள் மீண்டும் கேப்டனாக பொறுப்பேற்றார். இப்போ இந்த 2026 சீசனுக்கு அவருக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சீசனில் அவருடைய கேப்டன்சியை பார்க்குறதுக்கு எல்லா ரசிகர்களும் ஆவலோடு காத்துட்ருக்காங்க. ஸோ அதே மாதிரி CSKவிற்கு நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட்டை கேப்டன் நியமிச்சிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இப்போது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸுடைய கேப்டன் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த ட்ரேட் ஆப்ஷன் மூலிமா ரவீந்திர ஜடேஜாவை வந்து இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டு CSK வந்து சஞ்சு சாம்சன் எடுத்துகிட்டு போனாங்க.
ஸோ அதனால் வந்து ரவீந்திர ஜடேஜா கேப்டன்சி வந்து டிமாண்ட் பண்ண போகிறாரு. ஸோ ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு ஸோ புதிய கேப்டனாக நம்ம ரவீந்திர ஜடேஜா வந்து நியமிக்க போகிறாங்க அப்படின்னு எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் அதுக்கு எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக நம்ம ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி ஒரு முக்கிய அப்டேட் வந்து வெளியிட்டாங்க 2 நாளுக்கு முன்பு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ரியான் பராக் தான் மீண்டும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் கேப்டனாக செயல்பட போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஃபிஷியலான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சீசன் ஃபுல்லுமே அவர் தான் பண்ண போகிறாரு. போன சீசன்லேயுமே ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் ப்ளே பண்ணாத டைமில் அவர் தான் வந்து ராஜஸ்தானை வந்து வழிநடத்திட்டு வந்துட்டு இருந்தார். ஸோ இந்த சீசன் ஃபுல்லுமே அவர் தான் வந்து கேப்டன்சி பண்ண போகிறாரு. அவருடைய தலைமையில் தான் எல்லாருமே வந்து ப்ளே பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு ராஜஸ்தான் ஒரு அஃபிஷியலான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே எதிர்பார்த்த ஆர்சிபியுடைய கேப்டன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஜித் பட்டிதாருங்க. போன வருஷம் CSK எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணாங்களோ ஸோ அதே மாதிரி ஆர்சிபியுடைய கேப்டன் புதிய கேப்டனுக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ அவருடைய கேப்டன்சியில் தான் கிட்டத்தட்ட 18 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு முதல் ஐபிஎல் கோப்பையை வந்து வெற்றி பெற்றிருக்காங்க ஆர்சிபி அணி. ஸோ அதோடைய பர்ஃபார்மன்ஸ் தான் மீண்டும் அவரையே ஆர்சிபி அணிக்கு கேப்டனாக வந்து நியமிச்சிருக்காங்க. ஸோ அவருடைய தலைமையில் தான் இந்த டைமும் ஆர்சிபி அணி, நடப்பு சாம்பியன் ஆர்சிபி அணி மீண்டும் வந்து கம்பேக் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த டைம் நிறைய பயங்கரமான ஒரு பிளேயர்ஸ்லாம் செட் பண்ணி ஒரு நல்ல பவுலிங் யூனிட்டோட ஆர்சிபி அணி நல்ல ஸ்ட்ரென்த்தோட வந்து இந்த டைம் இந்த 2026 சீசனுக்கு வர போகிறாங்க. ஒரு நல்ல ஸ்குவாடை வந்து பில்ட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். நிறைய பவுலர்ஸை வந்து உள்ளே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ நிறைய குவாலிட்டியான பவுலர்ஸை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இவங்ககிட்ட இருந்து இந்த சீசனில் நிறைய தரமான பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்க்கறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அதே மாதிரி டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு வந்து யார் வந்து கேப்டன்சியை பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விகள் போயிட்டு இருந்தது. ஸோ மீண்டும் வந்து அக்சர் பட்டேலுக்கே போயிருக்காங்க. மீண்டும் அக்சர் பட்டேல் தான் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியை வந்து தலைமை தாங்க போகிறாங்க. ஸோ அவருடைய தலைமையில் தான் வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் அணி வந்து ப்ளே பண்ண போகுது. ஸோ அவருமே வந்து ஒரு நல்ல குவாலிட்டி இருக்குது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸும் நல்ல திறமையும் போயிட்டுருக்கு. ஸோ KL ராகுல் அவர்கள் ஒரு பக்கம் இருந்தாலுமே அவருக்கு வந்து கேப்டன்சி கொடுப்பாங்களா அப்படின்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தோம். பட் இருந்தாலுமே மீண்டும் வந்து அக்சர் பட்டேல் பக்கம் தான் போயிருக்காங்க. ஸோ அவரை தான் வந்து கேப்டனாக நியமிச்சிருக்காங்க. ஸோ அவர் தான் இந்த டைம் 2026 சீசன் ஃபுல்லுமே கேப்டன்சி பண்ண போகிறாரு. அடுத்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துங்க. ஸோ சொல்லவே தேவையில்ல. ஸோ இங்கே மட்டும்தாங்க சன்ரைசர்ஸ் மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணுறாங்க. ஸோ ஃபாரின் பிளேயர் வந்து கேப்டன்சி கொடுத்து அவர்கிட்ட இருந்து தான் வந்து டீம் வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த டைமும் மீண்டும் பேட் கமின்ஸை வந்து இந்த டீமை வந்து வழிநடத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஃபிஷியலான ஸ்டேட்மெண்ட் வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ள நிறைய குவாலிட்டியான பிளேயர்ஸ் இருந்தாலுமே பட் பேட் கமின்ஸுடைய கேப்டன்சி செம்மையாக இருக்குங்க. ஏன்னா ஆஸ்திரேலியாவை வந்து பயங்கரமாக வந்து எடுத்துகிட்டு போகிறாருங்க, செம்மையாக பண்ணிகிட்டு இருக்காரு கேப்டன்சி. ஸோ அதனால் இவரும் IPL வந்து T20 பயங்கரமாக பண்ணுவார் அப்படின்றதுக்காக தான் தொடர்ந்து சன்ரைசர்ஸ் வந்து அவர் மேலே நம்பிக்கை வச்சு கேப்டன்சி வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ். ஸோ ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஃபைனலுக்கு கூட்டிகிட்டு போனார். போன வருஷம் ஆர்சிபி கிட்ட கப் அடிப்பாங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தோம். பட் இருந்தாலுமே ஒரு நல்ல அற்புதமான இன்னிங்ஸ் வந்து 2025 சீசனில் வந்து இவருடைய தலைமையில் பஞ்சாப் அணி கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த 2026 சீசனில் கண்டிப்பாக இவருடைய தலைமையில் பஞ்சாப் அணி கண்டிப்பாக நிறைய டஃப்பான விஷயங்களை வந்து கொடுக்க போகிறாங்க. இன்னும் பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் இவங்ககிட்ட இருந்து நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் நிறைய விஷயங்கள் வரப்போகுது. ஸோ இந்த டைம் அவர் தான் கேப்டன்சி பண்ண போகிறாரு. மும்பை இந்தியன்ஸ்க்கு ஹார்திக் பாண்டியா பண்ண போகிறாருங்க. ஸோ கேப்டன்சியை மாற்றுற மாதிரி ஒரு ஐடியாவில் இருந்தாங்க. பட் இருந்தாலுமே மீண்டும் ஹார்திக் பாண்டியாவே வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து வழி நடத்தட்டும்னு சொல்லிட்டு மும்பை மேனேஜ்மெண்ட் வந்து டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ மேபி சூரியகுமார் யாதவுக்கு வந்து கேப்டன்சி போகுமா அப்படின்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஸோ மீண்டும் வந்து ஹார்திக் பாண்டியாவுக்கே கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் அவருங்க. போன வருஷம் சும்மா எக்ஸ்பென்சிவான பிளேயருங்க. கிட்டத்தட்ட 27 கோடி ரூபாய்க்கு கொடுத்து லக்னோ அவரை எடுத்தாங்க. பட் அவர்கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்த்த பர்ஃபார்மன்ஸ் 2025 சீசனில் கிடைக்கல. பட் இந்த 2026 சீசனில் மீண்டும் அவர் வந்து கேப்டன்சி பதவி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ப்ரெஷர் இல்லாமல் ஃப்ரீயாக வந்து அவருடைய நேச்சுரல் கேமை வந்து ஐபிஎல் எடுத்துகிட்டு வர போகிறாரு இந்த சீசனில் அப்படின்றத நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். ஏன் அவரால் வந்து இந்த பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய ப்ரைஸ் மட்டும்தாங்க. அவரால் வந்து அந்த ப்ரெஷரை பில்ட் பண்ணால தான். ஸோ அவரால் தான், அதனால தான் அந்த சீசனில் வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வரல. பட் இந்த சீசனில் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றது, மீண்டும் கம்பேக் பண்ண போகிறார் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ குஜராத் டைட்டன்ஸ்க்கு சொல்லவே தேவையில்ல. டேரெக்டாக வந்து நம்ம சுப்மன் கில் தான் வழி நடத்த போகிறாரு. ஸோ போன வருஷம் அவர் தான் பண்ணிட்டு இருந்தார். ஸோ நல்லா கேப்டன்சி பண்ணியிருக்காருங்க. நல்ல குவாலிட்டியான பிளேயர். ஸோ T20 இல்லைனாலும் கூட ஐபிஎல் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் பார்க்கறதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ இந்த டைம் குஜராத் டைட்டன்ஸில் நிறைய பிளேயர்ஸை கொண்டு வந்திருக்காங்க. நிறைய ஸ்குவாடில் சேஞ்சஸ் இருக்க போகுது. ஸோ நல்ல ஒரு லைனப் வந்து எடுத்துகிட்டு வர போகிறாங்க. நல்ல பிளேயிங் லெவலையும் எடுத்துகிட்டு வர போகிறாங்க. ஸோ எந்த மாதிரியான பிளானோட குஜராத் டைட்டன்ஸ் அணி வர போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ கொல்கத்தா அணிக்கு யார் கேப்டன்சி அப்படின்றது தெரியும். போன வருஷமே 2025லே ஸோ யாராக இருக்க போகிறாங்க, யங்ஸ்டராக இல்லை சீனியர் பிளேயரா அப்படின்றத எதிர்பார்த்தோம். ஸோ லாஸ்ட் மினிட்ல வந்து அஜிங்கிய ரஹானே வந்து கேப்டன்சி பண்ண போகிறாரு. ஸோ அவர் தான் வந்து இந்த டைம் வந்து வழி நடத்த போகிறார் அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இந்த டைமும் 2026 சீசன்லேயுமே அஜிங்கிய ரஹானே தான் வந்து கேகேஆர் அணியை வந்து வழி நடத்த போகிறாரு. ஸோ அவர் தலைமையில் தான் கேகேஆர் அணி இந்த டைம் ப்ளே பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த டைம் கேகேஆர் அணி நல்லாவே ஆக்ஷன் பண்ணியிருக்காங்க. நிறைய குவாலிட்டியான பிளேயர்ஸ் வந்து உள்ளே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. மேபி இந்த சீசன் அவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான சீசனாக இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த 2026 சீசனுக்கான முக்கியமான 10 அணிகளின் கேப்டன்களை பற்றி நம்ம பார்த்தோம். கண்டிப்பாக இந்த கேப்டனில் வந்து யாரையாச்சும் சேஞ்ச் இருந்தால், ஸோ இவங்களுக்கு கேப்டன்சி பதவி கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய சஜஷன் எதாவது இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி இந்த 2026 சீசன் ஐபிஎல் எப்படி இருக்க போகுது, எந்த அளவுக்கு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்க போகுது அப்படின்றது நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். இதே மாதிரி நிறைய அப்டேட்டான வீடியோ வந்து அடுத்தடுத்து நம்ம வீடியோவில் சேனலில் வரப்போகுது. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.